நண்பர்களே, இன்னைக்கு என்ன சாப்பிட முடியும்னா, தொண்டை கட்டிக்கிச்சு. மெட்ராஸ் போயிட்டு வந்தில்ல, அதோட தொண்டை என்னன்னு தெரியல நண்பர்களே, குரலே மாறி போச்சு. சென்னை போயிட்டு வந்தோன்னா இது நல்லா தான் இருக்குது இந்த குரலாம். இன்னைக்கு என்ன சாப்பிட போகிறோம்னா, நம்ம ஓனர் வீட்டில் வந்து இன்னைக்கு வெஜிடேரியனா. எனக்கு ரொம்ப வருத்தம். எப்போயுமே நான்வெஜ்ஜாக இருந்தால் நம்மளுக்கு நேரம் ஒரு பிடி செம புடியாக இருக்கேன். இன்றைக்கி வெஜிடேரியனா ஓனர் வீட்டில். அதனால் ஐயா வந்து எனக்கு வந்து பால் பாயாசம் கொடுத்தாங்க. அருமையான பால் பாயாசம், நல்லா சுவையாக இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, நம்ம என்ன வீடியோ போட்டாலும் ஓடணும் இனிமேல். சும்மா கறியும் படுத்துட்டாத்தே அந்த மாதிரிலாம் கிடையாது. நமக்கு எது நமக்கு நல்லதுன்னு படுதோ அதை எடுத்து வீடியோ போடுவோம். ஓடுனா ஓடுது, பக்காளி ஓடலனா ஓட இப்போது என்னமா பண்ணிட்டு போதும், அவ்வளோதான் சொல்லுவேன். சாப்பிடணும் போல. அடாடாடாடாடாடா, வா வா, செம்ம டேஸ்ட் போல, சும்மா சொல்லக்கூடாது. பாயாசம்னா இதான்டா பாயாசம். நல்லா பாதாம் பருப்பு போடுங்க பாருங்க. சா அடடடடடா, அருமையான சுட சுட பாயாசம் நண்பர்களே. என் தாய் மீனாட்சி குடிச்சு பாயாசம். அம்மா நீ நல்லா இருக்கணும் அந்த தாய் ஈஸ்வரி. வீட்டுகளோட நம்ம வீட்டுக்கூட கொடுக்க மாட்டாங்க இப்படி பாயாசம். நம்ம வீட்டில் கூட நம்ம சொந்தக்காரங்க பந்தக்காரங்க கூட இப்படி கொடுக்க மாட்டாங்க பாயாசம். நம்ம ஓனர் வீட்டில் பாருங்க, ஒரு டிரைவர்னு பார்க்காம, ஒரு டிரைவர் கூட பார்க்காம ஒரு கப்பு பாயாசம் கொடுக்குறாங்க நண்பர்களே. அப்படியே ஓனர் வீடு ஒரு கார் இரு வாங்கி கொடுத்தா சந்தோஷமா. இந்த காரை கூட கொடுத்தாலும் கூட வாங்கிக்கல. இந்த காரை, இந்த வண்டி எர்டிகா நல்லா நல்லா இருக்கு. இந்த வண்டியை கூட ஓனர் கொடுத்தா வாங்கிடுவேன்.
நண்பர்களே, சூப்பர் பாயாசம் பாருங்க, தரமான பாயாசம். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். அட வணக்கம், வணக்கமுங்க அம்மா, வணக்கம், வணக்கமுங்க. வந்துட்டேன், வந்துட்டேன், கோமாளி வந்துட்டேன். வணக்கம், வணக்கமுங்க அம்மா, வணக்கம், வணக்கமுங்க. பபாய், பபாய் நண்பர்களே.